புரியுதுங்களா? நீங்கள் வேதத்தில் படித்து பாருங்க. உயர்ந்த தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஐஸ்வர்யவான்கள் அத்தனை பேர் கர்த்தரை நம்பினவர்கள் தான். கர்த்தரை நம்பி பஞ்ச காலத்தில் ஈசாக்கு கிட்ட சொல்றார், அந்த தேசத்துல தான் இருக்கணும் அப்படின்றார். நான் சொல்கிற தேசத்தில் இருந்தார். இருந்தான், வித விதைச்சான். அந்த வருஷத்துல நூறு மடங்கு பலனை அனுபவிச்சான். ஆமென். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ராஜாவே பொறாமப்படுற அளவுக்கு அவனுடைய ஐஸ்வர்யம் உயர்ந்துச்சு. எப்படி உயர்ந்துச்சு? அவனுடைய உழைப்பா, அவனுடைய திறமையா? கடன் வாங்கினானா? யார்ட்டையா போய் பஞ்சகாலம் கடன் வாங்கினானா? அவன்கிட்ட இருந்த கொஞ்சம் விதைய தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணார். கையை தட்டு. ஆமீன். உங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசை தேவன் ஆசீர்வதிச்சு பெருக பண்ணுவார். ஆமீன். தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்க கொடுத்த காணிக்கை கர்த்தர் ஆசீர்வதிச்சு பெருக பண்ணுவார். வசனம் அப்படிதான் சொல்லுது, விதைக்கிறதுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் விதையை பெருக பண்ணுகிற தேவன். நீங்க ஊழியத்துக்கு விதைச்சது பெருகும். நீங்க தேவ சமூகத்துல விதைச்ச நேரத்துக்கான பலன் பெருகும். ஆமென். நீங்க உங்க வேலைக்கு உங்க தொழிலுக்கு விதைச்ச பணம் பெருகும். விதைப்பு அறுப்புங்கிறது எல்லா விதத்திலையும் பொருந்தும். வெறும் ஊழியத்துக்கு கொடுத்தது மட்டும் இல்லை, நீங்க எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணீங்களோ, நீங்க ஏழைக்கு கொடுத்தது பெருகும். என்ன அதிகமாக கொடுப்பீங்க, இப்போ கொடுத்ததை விட அதிகமாக கொடுப்பீங்க, இப்போ காணிக்கை கொடுத்ததை விட அதிகமாக கொடுப்பீங்க, பெருகும். அந்த மனநிலைக்கு வாங்க. அது இந்த கடன் வாங்குறதையும் அடுத்தவங்ககிட்ட எதிர்பார்க்குறதையும் ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் நடக்கும். இதையும் சொல்லிடுறேன், இதை சொல்லித்தரல எனக்கு சீரியஸாக. இது எனக்கு சொல்லி தந்தாங்க, கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தந்தாங்க, பிறர் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி தந்தாங்க. பட் ஆனால் நம்ம மைண்டு வந்து இப்படிலாம் சில கோல்மால் வச்சுருக்கோம். நானாக கேட்க மாட்டேன், அவங்களா தந்தால் வாங்கிடுவேன், அவங்களா தந்தால் வாங்கிடலாம், தப்பு கிடையாது. அவங்களா தந்தாங்க அப்படின்னா என்ன சொல்கிறதுக்கு, ஆ அது தானாக வரும். தேவனுடைய கிருபையினால அனுக்கிரகத்தினால தானாக வரும். புரியுதுங்களா? ஓகே. அதனால் இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் உங்கள் மனசு இப்போ ஒருத்தர் தானாக தராப்புல, அடுத்து ஒரு பணத்தை வந்தோன்னு உங்கள் மனசு தானாக அவங்கள நினைக்கக்கூடாது, டேஞ்சர். மறுபடியும் நம்ம அங்கே தான் போகிறோம். அதனால் கவனமாக இருக்கணும். தானாக போன தடவை வந்துச்சு இல்லையா, இந்த தடவையும் தானாக வரும். கர்த்தர் தருவார். உங்கள் வேலையில் பத்தாயிரம் ரூபா சம்பளம், அதில் வாடகை பேரும், பிள்ளைகள் படிப்பு எல்லாம் பேரும். உங்களை யார் உயர்த்துறது? யாருக்கிட்டையும் கடனும் வாங்கக்கூடாதுன்னு ஆச்சு. அது நல்ல பழக்கம் இல்லை, வேதம் சொல்லுது. கடனும் வாங்கக்கூடாது, பிறருடைய உதவி எதிர்பார்க்கக்கூடாது, அதுவும் பைபிள் பைபிளில் இருக்குது. கர்த்தரை மட்டுமே எதிர்பார்க்கணும். அப்போ எங்கேருந்து வரும்? கர்த்தர்ட்டேருந்து தான் வரும். தைரியமாக நம்புங்க, கர்த்தர்ட்டேருந்து வரும். எப்படி வரும்? எப்படினாலும் வரும். அப்படி ஒரு பிலீவுக்கு வாங்க, அப்படி ஒரு நம்பிக்கைக்கு வாங்க.
மனுஷனை நம்புறத, மனுஷன்ட்டு வந்து வாங்குறத, உதவி பெறுறதை ஸ்டாப் பண்ணுங்க. உதவி பெறணுங்கிற அந்த இருதய எண்ணமே நீங்கி போகட்டும். இந்த நல்ல நேரத்தில் அப்படியே அது வெளியேறட்டும். Thank you daddy. இதை சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்காக உயர்ந்துடும். அடுத்து தேவனுடைய ராஜ்யத்தை கொடுக்குறது. உங்களுக்கு வர்ற சம்பளத்தில் உண்மையாக இருங்க. இதையும் தப்பு தப்பாக சொல்லி தந்துடுவாங்க, இதையும் கெடுத்து விட்ருவாங்க, கெட்டு போயிடாது. அது விசுவாசம். பத்தாயிரரூபா சம்பளத்துலேயும் ஏன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று கொடுக்குறேன். நான் இந்த சத்தியத்தெல்லாம் அறிஞ்சேன், நான் ஏசப்பாவை அறிஞ்சிருக்கிறேன். ஓ, இப்படியெல்லாம் இருக்கா, இப்படி சத்தியத்தை அறிஞ்சிருக்கிறேன், என் வாழ்க்கை மாறுது, மாறப்போகுது. இதே மாதிரி மற்றவங்க வாழ்க்கையே மாறணும் அப்படின்னு உங்களால் முடிஞ்சதை தேவனுடைய ராஜ்யத்துக்கு முதல்ல கொடுத்து தொடங்குங்க. உங்களால் முடிஞ்சதை, சரிங்களா? கொடுக்காமலே இருக்கிறதுக்கு கொடுக்குற பெற்று போக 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 உங்கள் பொருளாதாரம், அதை நான் சொன்னேன் எழுதி வைங்கன்னு, என்னென்னலாம் இருக்குன்னு எழுதுங்க. உங்கள் வருமானத்தை எழுதுங்க. முடிவில் பாருங்கள் சார், ஒரு மாதம் லிஸ்ட் எடுங்க, ஒரு தொகை வந்திருக்கும். அடுத்த மாதம் லிஸ்ட் எடுங்க, கண்டிப்பாக கூடும். இதை சரி பண்ணிங்கன்னா கடன் வாங்குறதையும் பிறர்கிட்ட எதிர்பார்க்குறதையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு உங்களால் இயன்ற மட்டும், சின்னதுன்னா அவருடைய பார்வையில் பர்சன்டேஜ் ரொம்ப பெருசு. ஆ, ஐம்பது ரூபா காணிக்கையெல்லாம் தேவன் அங்கீகரிப்பார். ஆனால் அழகாக அங்கீகரிப்பார். ஐயாயிரம் ரூபா தான் சம்பளம் அப்படின்னா ஐநூறுரூவா காணிக்கை அழகாக அங்கீகரிப்பார். நாலாயிரத்தி ஐநூறுரூவாயில் அழகாக குடும்பம் நடத்தலாம் கண்டிப்பாக. ஐயாயிரத்தை வச்சு குடும்பம் நடத்த முடியல இல்லையா? ஆமாம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு விதைச்சு பாருங்க. எந்த சபையில் இருக்கீங்களோ, எந்த ஊழியத்தில் இருக்கிறீங்களோ, எங்கே தேவனுடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் வளர்றீங்களோ, ஆவிக்குள்ள வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்றீங்களோ, எந்த ஊழியம் உங்களை உங்களை கஷ்டப்பட்ட நேரத்துலலாம், சோர்ந்து போன நேரத்துலலாம் தேவனுடைய வார்த்தையை சொல்லி சத்தியத்தை உங்களுக்கு காண்பித்து உங்களை அங்கேருந்து விடுதலை ஆக்கி, அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்கி, ஏசப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு ஐக்கிய ஐக்கியத்தையும் அவருடைய பிரசன்ஸையும் அவருடைய மகிமையையும் ஆமாம் உணரும்படி உங்களை வழி நடத்துதோ அந்த ஊழியத்துக்கு விதைங்க. சின்ன பங்கு கொடுங்க முதல்ல, அப்படி தொடங்குங்க. கோல்கேட் நிறுவனத்தை அப்படி தான் தொடங்கி இருக்கிறார் அவர். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து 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 இப்போ தொண்ணூறு சதவீதம் கொடுக்குறாராம். பத்து சதவீதம் மட்டும்தான் அவர் சொந்த காரியத்துக்குன்னு எடுக்கிறாப்புல. அவ்வளோ டேர்ன் ஓவர் நடக்குது, அவ்வளோ இன்கம் வருது அவருக்கு. புரியுதுங்களா? அப்படியே நான் உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். தயவுசெய்து இதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்குள்ளே போகும். ஆமே. நான் கற்றுக்கிட்டது, நான் அனுபவப்பட்டது, நான் அனுபவப்பட்டு ஆமாம் கற்றுக்கிட்டது. சரிங்களா? கர்த்தர் நல்லவர். உங்கள் கடன்காரர்கள் கண்ணில் தயவு கிடைக்க பண்ணுவார். கண்டிப்பாக அடைக்க கிருபை செய்வார். வேதம் சொல்லுது, நீதிமான் துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான். இப்போ நீதிமான் கடன் வாங்கினா அடைப்பான்னு அர்த்தம். நீங்கள் நீதிமான், ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட நீங்கள் நீதிமான். நீங்கள் கடன் அடைப்பீங்க. கையை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள். நான் உள்ள வசனத்தை தான் சொல்கிறேன், உங்களை சும்மா மோட்டிவ்லாம் பண்ணலை. நான் ஒன்றும் எனது உங்களை மோட்டிவேஷன் பண்ணுற அந்த ஸ்பீச் கிடையாது இது. இது தேவனுடைய வார்த்தை. அப்படிதானே சொல்லுது. துன்மார்க்கன் கடன் வாங்கி கொடுக்காமலே போகிறான். நீங்கள் நீதிமான், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான். கடனை அடைப்பீங்கன்றேன். கையை தட்டி. க நீங்கள் க நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக தேசங்களுக்கு கடன் கொடுப்பாய். அதுதான் வாக்கு தத்தம், அதுதான் உங்களுக்கு நடக்கும். சொல்லுங்க, என் கடனை எல்லாம் அடைச்சி, நீங்கள் லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த கடனை பூரா அடைச்சி நான் கடனை கொடுக்குறவனா மாறுவேன் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுங்க. கடனை கத்தரை அடைப்பா டிக் போட்டு வாங்க. நாங்கள் நிறைய அப்படி செஞ்சுருக்குறோம், நடக்குது. அப்போ தான் தெரியும் எவ்வளோ தேவன் அற்புதம் செஞ்சுருக்கிறான். அதெல்லாம் திருப்பி பார்க்கும்போது ஆமாம் இல்லை, ஒன்றுமே நடக்கலை, ஒன்றுமே நடக்கலை, ஒரு மாற்றமும் நடக்கலை, ஒரு மாற்றம் நடக்கலைன்னு எவ்வளோ மாற்றம் நடந்துட்டுருக்கோம் ஒரு மாதமும். கர்த்தர் எவ்வளோ நல்லவர், நன்றி அப்பா. நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், சரியாக புரிஞ்சுக்கல, இன்னும் என்ன நீங்கள் நடத்துங்கன்னு ஒப்பு கொடுத்து வாழலாம். ஓகே, அதனால் நோட் பண்ணி வைங்க. எவ்வளோ சம்பளம், எவ்வளோ வருமானம், உங்களுக்குன்னு ஒரு நோட்டை போட்டு எழுதுங்க. எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ வியாதி இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. சரியானது உங்களுக்கு தெரிய வரும்போது, உங்கள் அறிவுக்கு வரும்போது டிக் அடிங்க. இதெல்லாம் சரியாயிட்டு சரியாயிட்டு சரியாயிட்டுன்னு. சும்மா இருக்க நேரம் ஒன்றுமே நடக்கலைன்னப்போ ஒரு மாதம் முடிஞ்சோன்னே பிரட்டி பாருங்கள், இந்த மாதம் என்னெல்லாம் நடந்துச்சு, எவ்வளோ தேவையை சந்திச்சிருக்கிறார், எவ்வளோ வருமானம் வந்திருக்கு. அடுத்த மாதம் பாருங்கள், எவ்வளோ வருமானம் வந்திருக்கு, போன மாதத்தை விட ஐநூறுரூவா கூட வந்திருக்கு, எப்படி வந்துச்சு அப்படின்னு தோணும். அதே சம்பளம் தானே, அதே இது தானே, எப்படி வந்துச்சு அப்படின்னு தோணும். கண்டிப்பாக தேவன் அற்புதம் செய்வார். ஓகே, சொல்லுங்கள்.